Hello buddies, welcome to toppers T N P S C. இந்த வீடியோவில் நாம் பாகம் பதினெட்டு தமிழ் முந்தைய ஆண்டு வினாத்தாள் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்காணும் மூன்று தொடர்களுள் சரியானவற்றை தெரிவு செய்க. இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம். வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்துதல் இயலாது. திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டவையாகும். இதில் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லணும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி, அதாவது ஒன்று ஆவும் மூன்று சரி. வங்கி அட்டை இது இல்லைனாலும் எடுக்க இயலும், இயலும் தான் சரி. ஆகியவற்றை கொண்டு அந்த அலைபேசி மற்றும் வங்கி கணக்கு ஆகியவற்றை கொண்டு எடுக்க இயலும். அடுத்து மீடியா, ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை அறிந்து எழுதுக. மீடியா அப்படின்னா ஒளியியலா, ஊடகமா, இதழியலா, மொழியியலா? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி, ஊடகம் என்பது சரியான விடை. அடுத்து சைடு எஃபெக்ட், இதற்கு ஏற்ற கலைச்சொல்லை தெரிவு செய்க. நோயா, மூலிகையா, ஒவ்வாமையா, பக்க விளைவா? நீங்கள் இதில் ஒவ்வாமை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பக்க விளைவு இதில் இரண்டு தான், மற்றபடி எதுக்குமே வாய்ப்பில்லை. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி, பக்க விளைவு என்பது சரியான விடை. ஒவ்வாமைக்கு நம்ம அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம், அலர்ஜி அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். டிசீஸ், நோய்க்கு டிசீஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். மூலிகைக்கு ஹெர்ப்ஸ், ஹெச்இஆர்ஏபிஎஸ், ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பா, அகலாய்வா, நடுகல்லா, கல்வெட்டியலா? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, பொறிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு, ஞாபகம் வச்சுங்க. கல்வெட்டியல் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இதை இரண்டாக பிரிங்க. இன் ஸ்கிரிப்ட், ஸ்கிரிப்ட் அப்படின்னா எழுதுறது, அப்போ எழுதுதல், எழுதுதல். இன் அப்படின்னா உள், உள்ளே, உள்ளே அப்படின்னு அர்த்தம். அப்போ உள்ளே எழுதுதல், பொறித்தல் அப்படின்னு வந்துடும். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள் என்பதன் பொருள், தண்டருள் என்றால் குளிர்ந்த கருணை, குளிர்ந்த கருணை. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. திங்கள் என்றால் என்ன? திங்கள்னா நிலவா, மலையா, கடலா, சூரியனா? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி, திங்கள் என்றால் நிலவு. அடுத்த கொஸ்டின், திருமறைக்காடு என அழைக்கப்படுவது விருதாச்சலமா, வேதாரண்யமா, திருக்கழுக்குன்றமா, ஆற்காடா? இதற்கு சரியான விடை வேதாரண்யம்.
சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆட்டு, ஆட்டு நிறை வருமா மந்தை வருமா? ஆட்டு மந்தை தான் வரும். இங்கே ஆ ஆ நிறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. பசு நிறை அப்படின்னு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பசு நிறை அப்படின்னு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பசு மந்தைன்னு கொடுப்பாங்க, இல்லது நிறைன்னு கொடுப்பாங்க. இன்னொன்று மாட்டு தொழுவம், தொழுவம், இதை ஞாபகம் வச்சுங்க, இதுவுமே முக்கியம். அடுத்தது கல், கூட்டு பெயர்களை கண்டறிந்து எழுதுக. அதற்கு கல் அப்படின்னா கல் குலை வருமா மந்தை வருமா? கல் குவியல் தான் வரும். கல் குவியல். இங்கே ஆட்டு மந்தைன்னு படிச்சிருக்குமா? இது நெற்கட்டு அப்படின்னு படிச்சிருப்போம். பழம், இச்சொல்லின் கூட்டு பெயரை எழுதுக. பழம் என்றால் பல குவியல், பல சாரி பல குலை, கற்குவியல் பல குலை. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இதில் ஆப்ஷன் பி தான் சரியான விடை, அதையே சொல்லிட்டேன். அடுத்து சரியான தொடரை எது கண்டறிந்து எழுதுக. இதில் சரியானது எது அப்படின்னா ஆப்ஷன் சி, தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி என்பது சரியான விடை. இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்காங்க. ஆனால் எக்ஸாமில் ரியல் எக்ஸாம், அதாவது T N P S C group four new syllabus அடிப்படையில் கேட்கப்படுற எக்ஸாமில் இவ்வளவு ஈஸியாலாம் இருக்காது. ஏதோ ஒரு பதினைந்து கொஸ்டின் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுதான் உண்மை. ஏன்னா போஸ்டிங்க்கு தகுந்த பேர் தான் அங்கே பிரிப்பாங்க, அதனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்து சரியான தொடர் எது? இதற்கு சரியான விடை சிட்டுக்குருவி கூடுகட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது என்பது சரியான விடை. அடுத்தது ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை எழுதுக. இது ஈஸி தான், நான் இதை சொல்லியிருக்கேன். ஒரு அப்படின்னா ஓர் அப்படின்னா முன்னாடி உயிரெழுத்து வரணும், உயிரெழுத்து வரணும். இதுவே ஒரு அப்படின்னா இந்த ஒருக்கு முன்னாடி இங்கே உயிர்மெய் எழுத்து வரணும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா இதற்கு சரியான விடை என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கிய சிலப்பதிகாரம். அடுத்து ஓர் இரவும் ஓர் பகலும் சேர்ந்த ஒரு நாள். இதை பிழைகளை வந்து திருத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நான் முன்னையே சொல்லியிருக்கேன். ஓர் இரவும், இந்த ஓர் வந்து இங்கே வரணும், இங்கே வரணும், ஏன்னா உயிரெழுத்து அப்படின்ட்டு. இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி. அடுத்தது இதுவும் பிழைகளை திருத்தி எழுதுக தான். ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி. இதிலிருந்து நாம் இரண்டு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம், இரண்டு அல்லது மூன்று கொஸ்டின் இந்த ஒரு ஓர் அப்படிங்கிறதுல. ஆனால் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் இதிலிருந்து இரண்டு கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அதாவது இந்த ஒரு ஓர் அப்படிங்கிறது தெரியணும். அது, அஃது, இல்லைன்னா இது, இஃது, இந்த நான்கில் வச்சு, அதாவது இந்த ஒரு ஓர், அது அஃது, இது இஃது, இந்த நான்கை வச்சு தான், இந்த ஆறை வச்சு தான் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையுமே படிச்சுக்கோங்க. நாற்பத்தி மூன்று சொல் பொருள் தருக. இதற்கு சரியான விடை விச்சை அப்படின்னா கல்வின்னு அர்த்தம். அப்போ அதை பொறுத்தனம்னாவே ஆன்சர். விச்சைனா கல்வி. ஈயில் அப்படின்னா கொடுத்தல். பருதி, பருதி அப்படின்னா கதிரவன். வெற்பு அப்படின்னா மலை. அடுத்தது உரு, இச்சொல்லின் பொருளை தெரிவு செய்க. உரு என்றால், உரு என்றால் அழகு, உரு என்றால் அழகு. அடுத்தது சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. பொக்கிஷம், இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். பரி என்றால் குதிரை. சிங்காரம் அப்படி என்றால் அழகு. சூரன் என்றால் வீரன். அடுத்து பிழைகளை நீக்கி எழுதுக. புத்தகத்தை எடுத்தது அவன் அல்ல. இதில் அவன் அப்படிங்கிறது வந்திருக்கு, ஞாபகம் வச்சுங்க. அவன் வந்தால் இங்கே அல்லன் வரணும், அல்லன் வரணும். அதில் எது இந்த ஒன்று தான் இருக்குது, அதனால் அதுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்தது ஒருமைப்பன்மை பிழையை நீக்குக. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இதற்கு சரியான விடை பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் என்று தான் வரணும். இங்கே அல்லர் எதற்கு வரணும் அப்படின்னா அவர் கொடுத்திருந்தா, அவர் கொடுத்திருந்தா அல்லர் வரணும், அவர்கள் அப்படின்னு கொடுத்திருந்தா. இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடர். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். இதில் ஒருமைப்பன்மை பிழை தான் கேட்டிருக்காங்க. நிறுத்த குறிகள், இந்த மேற்கோள் குறி அதெல்லாம் கேட்கல. நீங்கள் ஒருமைப்பன்மை பிழை தான் இங்கே கேட்டிருக்காங்களே தவிர அதை தான் பார்க்கணும். உணர்த்தினார் அப்படின்னு வருது, உணர்த்தினான்னு வருது, உணர்த்தினார்கள் அப்படின்னு வருது, உணர்த்தியவர்கள் அப்படின்னு வருது. இதில் உணர்த்தினார் என்பது சரியான விடை. அடுத்து பத்தியை படித்து அதுக்கு தகுந்த விடையளிக்க, வினாக்களுக்கு விடையளிக்க தான் கொடுத்துருக்காங்க.
இது இந்த பத்தியை பிடித்து விடையளிக்க அப்படிங்கிற கொஸ்டின் ஒரு மூன்று கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஐந்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, ஆனால் மூன்று கொஸ்டின் வரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. காமராஜரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராஜர் கவனித்தார். உடனே அவர்கள் உள்ளே உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்போடு அன்புடன் வினவினார். எங்கள் அண்ணனுக்கு தேர்வு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராஜர் கேட்டார். இல்லை, நாங்களாகத்தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் விற்றுட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சு தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதனை கேட்டதும் மாடி ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராஜரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வு பணம் கட்டியாச்சு. இந்த ரசீதை அம்மா உங்களிடம் காட்டிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராஜர் மனம் நெகிழ்ந்தார். இப்போ இதில் இருக்க கேள்வி பார்க்கலாம். காமராஜரின் வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் யார்? யாருன்னா சிறுவன் சிறுமிகள். அடுத்து இந்நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது அப்படின்னா சிறுவனது நேர்மையை விளக்குகிறது. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராஜரின் மனம் நெகிழ்ந்தார். மனம் நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராஜரின் வீட்டுக்குள் வந்தனர்? தேர்வு ப தேர்வுக்கு பணம் கட்ட. காமராஜர் செய்த உதவி பணம் கொடுத்தார். பூட்டுங்கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சாரி பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள். பூட்டும் கூட்டல் கதவுகள். இதில் இந்த மகர ஈற்று படி இந்த இம்மு வந்து கெட்டுடும். இந்த இம்மு கெட்டதுனால பூட்டு கூட்டல் கதவுகள் அப்படின்னு வரும். அந்த விதியில்படி இந்த இனமை வந்து தோன்றும். அதாவது நிலைமொழியின் இறுதியில் மகரம் இருந்ததுன்னா மகரம் கெட்டு வருமொழியில் உள்ள முதல் எழுத்தோட படி அதோட இணை எழுத்து வந்து தோன்றும். அதனால தான் இங்கே இங்கு வந்திருக்கு. இதை ஞாபகம் வச்சுங்க. பூட்டும் கதவுகள். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பொய் கூட்டல் அகற்றும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. இந்த பொய் அகற்றும் அப்படிங்கிறதுல குறில் பின் ஒற்றுவரின் அது வந்து இரட்டும். அப்போ பொய் இந்த ஒற்று இரட்டும், அப்போ பொய் கூட்டல் அகற்றும் அப்படின்னு வரும். இந்த பொய் கூட்டல் அகற்றும் அப்படிங்கிறதுல உடல் மேல், இது உடல், இது உயிர், வந்து ஒன்றுவது இயல்பு. ஈ கூட்டல் ஆ, இது யாவா மாறும். அப்போ இது யாவா மாறுச்சுன்னா, சாரி, ஈ கூட்டலா யாவா மாறும். இந்த யா மாறுச்சுன்னா நமக்கு பொய் அகற்றும் அப்படின்னு வரும். பொய் அகற்றும் அப்படின்னு வரும். இதற்கு நீங்கள் லெவல்த்து புக்கில், லெவல்த்து நியூ புக்கில் இருக்க அந்த ஒரு பன்னிரெண்டு விதியாக பதினைந்து விதியாக இருக்கும். அந்த பதினைந்து விதியை மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்குங்க, அதுவே போதுமானது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.